காசா யுத்தம் இன்னுமொரு பரிமாணத்துக்கு சென்று israel மற்றும் Lebanon இன் hezbollah அமைப்புகளுக்கிடையிலான யுத்த மோதல் கடுமையாக இடம்பெறுகிறது. மத்திய கிழக்கு மோதல் இவ்வாறு அதிகரித்திருப்பது அங்கு வசிக்கும் இலங்கையர்களுக்கு சிறந்த விடயமாக இருக்காது. இன்றைய பிரசன்னா டிகோட்ஸில் மத்திய கிழக்கில் தற்போதைய யுத்த நிலைமைகள் பற்றி உங்களுக்கு சொல்லப் போகிறோம். சகல தகவல்களையும் சரியாக தெரிந்து கொள்ள இந்த காணொளியின் இறுதி வரை பாருங்கள். காசா யுத்தம் ஆரம்பித்த நாள் முதல் காசா முனையம் மீது மேற்கொள்ளப்படும் தாக்குதலுக்கு எதிராக israel மீது தாக்குதல் நடத்தும் ஆயுதப்படைதான் hezbollah அமைப்பாகும். Lebanon இன் தலைநகரில் அதிகாரத்தை கைப்பற்றி வைத்திருக்கும் hezbollah அமைப்பு ஈரானின் ஒத்துழைப்புடன் இயங்கும் அமைப்பு என மேற்கத்திய நாடுகள் கூறுகின்றன. ஒரு லட்சத்துக்கும் அதிக படை துருப்புகளை கொண்டுள்ள இந்த அமைப்பிடம் மிகப்பெரிய ஆயுத பலமும் உண்டு. hezbollah அமைப்பு ஆரம்பத்திலிருந்தே இஸ்ரேலோடு யுத்தத்தில் ஈடுபட முனைப்பு காட்டி வருகிறது. தமது எல்லைப் பகுதிக்கு அருகில் israel ராணுவத்தை இலக்கு வைத்து அவர்கள் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தி வந்தனர். எனினும் காசா யுத்தம் இறுதிக்கட்டத்தை நோக்கி நகரும் இத்தருணத்தில் hezbollah அமைப்பு israel மீது தாக்குதலை நாளுக்கு நாள் அதிகரித்தது. இஸ்ரேலும் hezbollah அமைப்பின் இலக்குகள் மீது தொடர் தாக்குதல்களை நடத்தியது. அந்த தாக்குதல் கடந்த சில நாட்களில் தீவிரமடைந்தது. இந்த தாக்குதல்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னர் Lebanon இன் hezbollah அமைப்பு உறுப்பினர்கள் பயன்படுத்தும் வாக்கி டாக்கி கருவிகள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறிய சம்பவங்கள் குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். hezbollah அமைப்பு உறுப்பினர்கள் அதிகளவில் பயன்படுத்தும் பேஜர் எனும் குறுந்தகவல் கருவிகள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியதில் hezbollah அமைப்பின் இருவர் உள்ளிட்ட பனிரெண்டு பேர் கொல்லப்பட்டதை அடுத்தே இந்த யுத்த நிலைமை ஆரம்பமானது. செப்டம்பர் பதினேழாம் தேதி வடக்கு Lebanon இன் பேஜர் கருவிகள் வெடித்ததில் குழந்தைகள் இருவர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருந்தன. மேலும் மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் இதில் காயமடைந்துள்ளதோடு இருநூறு பேரின் நிலைமை கவலைக்கிடம் என சர்வதேச செய்திகள் தெரிவித்திருந்தன. காயமடைந்தவர்களில் ஈரான் தூதுவரும் உள்ளடங்குவதாக மேலும் குறிப்பிடப்பட்டது. hezbollah உறுப்பினர்களின் கையடக்க தொலைபேசிகள் ஊடாக அவர்கள் இருக்கும் இடத்தை israel ராணுவம் அடையாளம் காணும் வாய்ப்பு இருந்தமையினால் அவர்கள் இவ்வாறு பேஜர் கருவிகளை பயன்படுத்தினர். தாய்வானில் தயாரிக்கப்படும் இந்த பேஜர் கருவிகள் hezbollah அமைப்பின் கைகளுக்கு கிடைக்க முன்னர் இஸ்ரேலின் மொசாட் உளவு பிரிவு உறுப்பினர்களால் கைப்பற்றப்பட்டு அதற்குள் வெடிபொருட்கள் சேர்க்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ரிமோட் கண்ட்ரோலை பயன்படுத்தி இவை வெடிக்க வைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பேஜர் கருவிகள் வெடித்து சிதறி இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் hezbollah அமைப்பின் உறுப்பினர்கள் வசமிருந்த வாக்கி டோக்கி கருவிகளும் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறின. இதில் hezbollah அமைப்பு உறுப்பினர்கள் உள்ளிட்ட இருபத்தைந்து பேர் கொல்லப்பட்டனர். வாக்கி டோக்கி கருவிகள் வெடிப்பு பேஜர் கருவி வெடிப்பு சம்பவத்தை விட பாரதூரமானது. கட்டிடங்கள், வீடுகள், வாகனங்கள் என சொத்துக்களுக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டது. இவ்வாறு வெடித்து சிதறிய வாக்கி டோக்கி இயந்திரங்கள் ஜப்பான் தயாரிப்பு என தெரிய வந்துள்ளது. எனினும் இந்த வாக்கி டோக்கி தயாரிப்பு நடவடிக்கைகள் பத்து வருடத்திற்கு முன்னரே நிறுத்தப்பட்டுள்ளதாக ஜப்பான் தயாரிப்பு நிறுவனம் அறிவித்திருந்தது. இந்த இரு சம்பவங்களும் இஸ்ரேலின் தேவைக்காக மொசாட் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டவை என hezbollah அமைப்பும் Lebanon உம் குற்றம் சுமத்தியிருந்தன. இவ்வாறு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட போதிலும் அதற்கு பதிலளிக்காத israel காசா யுத்தத்தின் இன்னும் ஒரு கட்டம் ஆரம்பமானது என்ற விடயத்தை மாத்திரமே அறிவித்தது. அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் யோ கலட் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இந்த சம்பவங்களை அடிப்படையாக வைத்து hezbollah அமைப்பு israel மீதான ராக்கெட் தாக்குதல்களை அதிகரித்திருந்தது. அதேபோல் இஸ்ரேலும் Lebanon தலைநகரில் தெரிவு செய்யப்பட்ட hezbollah அமைப்பின் ஆயிரத்து முன்னூறு இலக்குகளை குறிவைத்து பாரிய தாக்குதல்களை முன்னெடுத்தது. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பமான இந்த தாக்குதலுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் தெற்கு Lebanon இல் வசிக்கும் மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு israel அறிவித்தது. எனினும் அங்குள்ள மக்களுக்கு வெளியேற வழங்கப்பட்ட கால அவகாசம் போதாதென பல்வேறு அமைப்புகளும் குற்றம் சாட்டியுள்ளன. முதலாவது தாக்குதலில் ஐநூற்று எட்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டிலிருந்து Lebanon உக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தத்தில் மிகவும் கொடூரமான பாரிய தாக்குதல் இதுவென வெளிநாட்டு ஊடகங்கள் கூறுகின்றன. செப்டம்பர் இருபத்தி நான்காம் திகதி தாக்குதல் இன்னும் தீவிரமடைந்ததோடு தெற்கு பெய்ரூட் நகரத்தில் தொடர் குண்டு வெடிப்பு சத்தங்களே கேட்டபடி இருந்தன. தாக்குதலின் பின்னர் Lebanon மக்களுக்கான செய்தியை அனுப்பிய israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த யுத்தம் Lebanon மக்களுக்கு எதிரானது அல்ல எனவும் hezbollah அமைப்புக்கு எதிராக மாத்திரமே எனவும் அறிவித்தார். அதனால் hezbollah அமைப்பின் ஸ்தலங்கள் என்று நீங்கள் சந்தேகிக்கும் இடங்களிலிருந்து வெளியேறுமாறு அவர் மக்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். hezbollah அமைப்பு தற்போது பெய்ரூட் நகர மக்களை மனித கேடயமாக பயன்படுத்துவதாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். israel பிரதமரின் இந்த எச்சரிக்கையின் பின்னர் லட்சக்கணக்கான மக்கள் தலைநகரிலிருந்து வெளியேறினர். இங்கிருந்து வெளியேற நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். இந்நகரில் எரிபொருள் விநியோகம் மட்டுப்படுத்தப்பட்டதை அடுத்து நீண்ட எரிபொருள் வரிசையும் ஏற்பட்டுள்ளது. தற்போது இஸ்ரேலால் தாக்கப்பட்டுள்ள தெற்கு மற்றும் மத்திய பெய்ரூட் நகரில் ஏழாயிரத்துக்கும் அதிகமான இலங்கையர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இப்போது Lebanon உக்கு செல்லும் விமானங்களை பல விமான நிறுவனங்கள் நிறுத்தியுள்ளன. அமெரிக்கா, ரஷ்யா, பிரித்தானியா ஆகிய நாடுகள் தமது நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை அறிவிப்புகளையும் வெளியிட்டுள்ளன. எதிர்வரும் இரு வாரங்களுக்கு விமான போக்குவரத்துக்கான பதிவுகள் பூர்த்தியாகியுள்ளதாக விமான நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. hezbollah அமைப்பு என்பது Lebanon தலைநகர் பெய்ரூட்டை மாத்திரம் தம்வசம் வைத்திருக்கும் அமைப்பு அல்ல. நாட்டின் ஏனைய நிர்வாக பகுதிகளும் அவர்களுக்கு ஆதரவாக உள்ள Lebanon பிரதமர் நஜீப் நிஹாட்டின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளது. பெய்ரூட் மக்கள் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவானவர்கள் என நாட்டின் ஏனைய பகுதி மக்கள் கூறுகின்றார்கள். எனவே வடக்கு திரிபோலி என கூறப்படும் Lebanon இன் மிகப்பெரிய நகருக்குள் தஞ்சம் கோரி வரும் பெய்ரூட் மக்களுக்கு அங்குள்ள மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். இந்த அகதிகள் தமது வாகனத்தில் hezbollah தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் புகைப்படத்தை ஏந்தி துப்பாக்கியோடு வருகை தந்ததாக அம்மக்கள் கூறுகின்றனர். நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் hezbollah தலைமைத்துவத்தை நிராகரிக்கும் நிலையில் பெய்ரூட்டிலிருந்து வரும் அகதிகளை அங்கிருந்து உடன் வெளியேறுமாறு திரிபோலி நகர் மக்கள் தெரிவிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. இதேவேளை Lebanon இன் hezbollah அமைப்பின் தற்போதைய தலைவர் Hassan Nasrallah israel வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார். Lebanon தலைநகர் பெய்ரூட்டில் தஹி பகுதியில் உள்ள கட்டிடம் ஒன்றுக்கு அடியில் அமைக்கப்பட்டிருந்த hezbollah அமைப்பின் ரகசிய தலைமையகத்தை இலக்கு வைத்து இத்தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. ஹசன் நஸ்ரல்லாவுக்கு மேலதிகமாக சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இத்தாக்குதலில் கொல்லப்பட்டதாக israel ராணுவம் தெரிவிக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை Lebanon தலைநகர் பெய்ரூட்டுக்கு தெற்கே israel நடத்திய வான்வழி தாக்குதலில்தான் இந்த hezbollah தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இவ்வாறு hezbollah தலைவர் இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு துல்லியமான தாக்குதலை israel எப்படி நடத்தியது என்ற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கிறது. அதன்படி ஈரான் நாட்டைச் சேர்ந்த தமது உளவாளி அளித்த உறுதியான தகவலை வைத்துக் கொண்டே israel இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக ஈரானின் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே மீதான தாக்குதலுக்கும் ஈரானிய உளவாளியே காரணம் என தகவல் தெரிவித்த நிலையில் தற்போது hezbollah அமைப்பின் தலைவர் மீதான தாக்குதலுக்கும் ஈரானிய உளவாளியே தகவலை வழங்கியுள்ள விடயம் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இது யுத்தத்தின் ஒரு பகுதி மாத்திரமே என israel ராணுவம் தெரிவித்துள்ளது. கடவுளின் கட்சி எனும் அர்த்தம் கொண்டுள்ள hezbollah அமைப்பு ஈரானின் ஒத்துழைப்புடன் இயங்கும் ஜியா முஸ்லிம் அமைப்பாகும். இது ஈரானின் அரசியலில் மிகவும் வலுவான ஆயுதப்படையாகும். இதன் தலைவர் Hassan Nasrallah Lebanon இன் மதத் தலைவர் என்பதோடு அவர் உயிரிழக்கும் போது அறுபத்து நான்கு வயதாகும். இவருக்கு முன்னர் hezbollah தலைவராக இருந்தவர் அப்பாஸ் அல் முஷாவே இஸ்ரேலின் ஹெலிகாப்டர் தாக்குதலில் கொல்லப்பட்டதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு நசரல்லா தனது முப்பத்தி இரண்டாவது வயதில் hezbollah அமைப்பின் தலைவராக தெரிவானார். israel தாக்குதலுக்கு அஞ்சி அவர் பல வருடங்கள் தலைமறைவாகவே இருந்தார். அவர் கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் தேதியே இஸ்ரேலுக்கு எதிரான யுத்தத்தில் இணைந்தார். துருக்கி மற்றும் அர்ஜென்டினாவில் உள்ள israel தூதரகத்துக்கு முன்பாக இடம்பெற்ற குண்டு தாக்குதல்களில் israel பாதுகாப்பு அதிகாரிகள் உள்ளிட்ட அதிகளவானோர் கொல்லப்பட்டமை நசரல்லா மீதான இஸ்ரேலின் கோபம் அதிகரிக்க காரணமாகும். இதே நேரம் Lebanon மீது நடத்திய தாக்குதலில் hezbollah அமைப்பைச் சேர்ந்த மற்றுமொரு உயர்மட்ட தலைவரான நஃபில் கவுக் கொல்லப்பட்டிருப்பதாக israel ராணுவம் தெரிவித்திருக்கிறது. israel நடத்தி வரும் தொடர் தாக்குதலில் முக்கிய தலைவர்களை இழந்து வருவது hezbollah அமைப்புக்கு மிக பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இதேவேளை ஈரானின் மதத்தலைவர் அயதுல்லா அல் கமனி Lebanon மக்கள் மற்றும் hezbollah அமைப்புக்காக முன்னிற்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் ஈரான் ஆன்மீக தலைவரான அல் கமனியை ஈரான் தற்போது மறைத்து வைத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. காரணம், israel தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சத்தில் அவர் இப்போது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இவ்வாறு இருக்க hezbollah தலைவரின் மரணத்தை அடுத்து ஈரான் ஐந்து நாட்கள் துக்க தினத்தை பிரகடனப்படுத்தியுள்ளது. இதேவேளை ஹசன் நஸ்ரல்லாவின் மரண செய்தியை கேட்டவுடன் சிரியாவில் மக்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. Hassan Nasrallah கொல்லப்பட்டதை அடுத்து அவ்வியக்கத்தின் அடுத்த தலைவராக நசரல்லாவின் வாரிசான அசேம் ஜக்பிதீன் அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் hezbollah அமைப்பின் அரசியல் விவகாரங்களை கையாண்டவர் ஆவார். இதேவேளை Lebanon உக்குள் தரைவழி தாக்குதல் நடத்தவும் israel தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் நார்த்தன் எரோஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. அப்படி நடந்தால் Lebanon israel யுத்தம் ஆரம்பமாகும். இதில் உங்களுக்கு கூற விளைவது என்னவென்றால், மிகவும் குறுகிய நிலப்பரப்பிலுள்ள ஹமாஸ் அமைப்புடனான இஸ்ரேலின் யுத்தம் இன்னும் நிறைவடையாத நிலையில் இப்படியான நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. hezbollah என்பது உலகின் மிக பலமான ஆயுத குழுவாகும். எனவே இந்த அமைப்புடனான யுத்தம் இன்னும் பல காலம் நீடிக்கும் என்பதே நிதர்சனமாக உள்ளது. அவர்கள் பழிவாங்கும் படலத்தை ஆரம்பிக்கவிருக்கிறார்கள். ஆனால் உயர்மட்ட தலைவர்களின் மரணம், அதே போல அவர்களின் ஆயுத கிடங்குகளுக்கு மேற்பட்ட பாதிப்பு என்பன அவர்களை சற்று தாமதிக்க வைக்கலாம். ஆனால் அவர்களின் ஏவுகணை பலம் மிகவும் அதிபயங்கரமானது. இந்த யுத்தம் மிகப்பெரிய யுத்தமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த யுத்தம் நீடித்தால் அது ஈரான் வரை பரவலாம். ஈரான் அதற்குள் வருகின்ற போது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சாதகமாக களமிறங்கலாம். எனவே இது மத்திய கிழக்கில் மிகப்பெரியதொரு பாதிப்பை ஏற்படுத்த அபாயம் இருக்கிறது.